மாவட்டங்க, அந்தியூர் தாலுக்கா, பர்கூர் கிராமம், தேவர்மலையில பந்தேஸ்வரர் திருக்கோயில் இருக்குங்க. அதில் நான் பாரம்பரிய பூசாரி முறையும் அதில் உரிமை மிராசு முறையும் எங்களுக்கு இருக்குங்க. அதனால ஒரு தரப்பினார் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பாபிஷேகம் நடத்தி அப்பிலிருந்து இவங்களை கோயிலுக்கு வழிபடுறதுக்கு விடுறது இல்லைங்க. எங்களுக்கு பூசை முறையும் கொடுக்கறது இல்லை, எந்த மிராஜும் உங்களுக்கு இல்லை, அடிபட்டுக்கு பிரச்சனை பண்றதா இருக்காங்க. அதனால நாங்கள் பயந்துக்கிட்டு நாங்கள் எல்லா துறைக்கும் மனு கொடுத்தோங்க. அறநிலையத்துறைக்கும் கொடுத்துருக்கோம், போலீஸ்காருக்கும் கொடுத்துருக்கோம். யாரும் எங்களை கண்டதுக்கு இல்லை, எதுவும் உங்களுக்கு எங்குமே இல்லைன்ட்டு இப்போ நாங்கள் விசிகை தேடி இங்கே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், வந்திருக்கோம். ஒரே மாதிரி நமக்கு தீர்ப்பு கொடுக்கணும். ம மலை கிராமத்துக்கு
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அங்கே நாங்கள் பர்கூர்ல இருந்து வரோம்.
என்ன பிரச்சனைங்க உங்களுக்கு?
எங்கள் கோயில் பிரச்சனை,
என்ன கோயில் பிரச்சனைங்க?
கோயில் பிரச்சனைன்னா நாங்கள் பந்தேஸ்வரன் கோயில் காலங்காலத்து இப்போ ஒரு ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயிலுங்க.
கோயில் எங்க இருக்குங்க?
கோயில் தேவர் மலை, பர்கூர் மலையில தேவர் மலை.
பர்கூர் தேவர் மலையில உங்க கோயில் இருக்கு.
கோயில் இருக்கு.
என்ன பிரச்சனைங்க அங்க?
எங்க கோயில் பிரச்சனை எங்க பங்காளிகள் பிரச்சனைங்க. எங்க பங்காளிகள் ஒரே தரப்பு நாங்கள் தான் பூஜை பண்ணணும், எங்களுக்கு தான் முறை உங்களுக்கு இல்லைன்ட்டு எங்க ஒரு நாற்பது வீட்டுக்காரர் நீ கோயிலுக்கே வந்து போகக்கூடாதுன்ட்டு இந்த ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. அவங்களே நடத்திட்டு எங்களை வழிபடுறதுக்கு விடலைங்க. எங்களை காலங்காலத்துக்கு நான் பூஜை முறை செஞ்சுருந்தோம், அது இல்லைங்க. அப்புறம் கோயில் மிராசு எல்லாம் திருவிழாக்கள் மிராசு வருதுங்க, அந்த மிராசு எங்களுக்கு தரது இல்லைங்க. இந்த மாதிரி இதை பண்ணிட்டு அராஜகம் பண்ணிட்டுங்க அவங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாலஞ்சு பேர் மக்கள் பசங்களெல்லாம் பூரா ஸ்கூலேஜ் பசங்களும் காலேஜ் பசங்களெல்லாம் சேர்த்துட்டு அடிச்சு துரத்துறதுல கோயில் தடுத்துட்டு எங்களை வழிபடுறதுக்கு விட மாட்டாங்க.
எத்தனை வருஷமா இந்த கோயிலை வழிபட்டுட்டு வர்றீங்க?
நம்ம எங்க இப்போ காலங்காலத்துக்கு எங்கள் தாத்தா பாட்டா காலத்துலேருந்து பண்ணிட்டு வரோங்க.
உங்க சொந்த பூமியே அதுதான்.
சொந்த பூமி அதுதான், எங்கள் குலதெய்வமும் அதுதான்.
எப்பத்துல இருந்து இந்த பிரச்சனை நடக்குது உங்களுக்கு?
எப்பத்துல இருந்து இப்போ இந்த அவங்க இந்த இப்போதான் இந்த ஆறு மாசம் முதல்ல, ஆறு மாசம் முதல்ல ஆ எங்க இன்னொரு தரப்புல எங்க பங்காளிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க இருக்கிறாங்கன்னா கர்நாடகக்காரர் ஒருத்தர் இருக்காருங்க.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி. யாரு பிரச்சனை பண்றாங்க? அவங்களுக்கு யாரு உறுதுணையா இருக்கிறாங்க பிரச்சனை பண்றதுக்கு?
அங்க எங்கெங்கயோ அங்க இருந்தாலும் வர்றாங்க. அப்புறம் நம்ம இந்தியாவினால பேரும் அவங்க கட்டுப்பாடுல இருக்காங்க.
யாரு யாரு இருக்கிறாங்க?
போலீஸ்காரரு அவங்க கண்ட்ரோல்ல இருக்காங்க. பணம் பணம் அவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க.
யாரு அவங்க? அவங்கன்னா
அவங்க எல்லாம் எங்க பங்காளி கூட்டம் தானுங்க. இங்க அவங்க ஊர் ஊருக்காரர் பேரு முருகத்தம்படிங்க, அவன் வீரபத்திரன், தொட்டை தம்படி, பந்தை தம்படி மகன் தொட்டை தம்படி, வாத்தியார் வீரபத்திரன், அப்புறம் அழகேசு, அவங்க சத்துணவு பொறுப்பாளர் அழகத்தம்படி மகன் வீரபத்திரன், சென்னை தம்படி மகன் முருகன், அச்சிப்பழ கிராமம் சேர்ந்த சிவனன் பந்தையன், இத்தனை பேரெல்லாம் எங்களை தடுக்கிறது வழி போடாம தடுக்கிறாங்க.
பேர் பேர் சொல்லுங்க.
குட்டப்பனூர் சிவம் அவர் தான் எழுத்து மூலியமா இங்கே அறநிலையத்துறை ஒப்படைச்சிட்டு இருக்குதா இல்லை
ம்
நாங்கள் தான் அதனால
அவங்களே பண்ணுறாங்களா, நாங்கள் இதுக்கு உரிமைப்பட்டவங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு நம்மளுக்கு முறை ஃபீஸும் கொடுக்கறது இல்லை.
ம் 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 ம்
நாங்கள் வந்து கேட்டால் அடிக்கிறது பிடிக்கிறது, நீங்கள் போய் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க.
ம்
நாங்கள் ஹெச்ஆர்என்சி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
நீங்கள் ஆர்டர் ஆர்டர் வச்சு தான் நாங்கள் நடத்துகிறோம்.
அப்புறம் நாங்களும் போய் பரகூரில் போய் கோயில் கொண்டுட்டு போனோம். அதுக்கு தடுக்க தடுத்து விட்டாங்க. போலீஸ்காரர் இருந்தாங்க, ஊர்க்காரர் இருந்தாங்க, எல்லாமே சேர்த்து நம்மளை வெளியே நின்றுட்டு அவங்க முளை பேர் மட்டும் கோ கோயிலுக்குள்ளே விட்டு பூஜை பண்ணி நம்மளை போய் பஞ்சாயத்து பண்ணலான்னுட்டு அப்புறம் வந்தாங்கன்னா பஞ்சாயத்துக்கு ஒத்துக்க மாட்டோம், அருணாச்சலத்தை போய் சொல்லிட்டு வந்துட்டோம், அவங்களும் உள்ளன்னு சொல்லிட்டோம் அப்படின்ட்டு பின்னாடி வந்துட்டோம். அப்புறமேலு நான் முறை பூஜை வந்தது விடிஞ்சு வெள்ளிக்கிழமை. அப்புறம் மனைவிகளுக்கு கொடுத்தோம் ஐயாவுக்கு. ஐயா வந்து நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிடுறோம், நீங்கள் போய் முறை முறை பூஜை செய்யலாம்னு சொன்னார். அங்கே போய் கேட்டதுக்கு இல்லை நீங்கள் ஊர்க்காரர் எல்லாமே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஊர்க்காரர் எதுக்கப்பா அவங்க முறை பூஜைக்காரர் வந்து நாங்கள் அண்ணா தம்பி எல்லாமே தான் கேட்குறோம் அப்படின்னு சொன்னோம். இல்லை இல்லை ஒரு வீடு தோறாமே வரணும், அருணாச்சலத்தில் போய் நீங்கள் ஆர்டர் விட்டா வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நாங்கள் ஆர்டர் வாங்குறதுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லைங்க. நம்மளுக்கு பரம்பரை எப்படி சாமி எனக்கு முன்ன விட்டு இதை உங்க பொண்ணு போடுறீங்களோ அது மாதிரி பூஜை செய்யதான் செய்கிறோம். நாங்கள் அடதடிக்கோ சண்டைக்கோ சித்திக்கோ வரலாம், நாங்கள் வந்து அருணாச்சலத்துறைக்கு எழுதி கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே அமைதியாக இருந்துட்டோம்.
ம்.
ஒரு நம்மளுக்கு பதினேழு நாள் பதினேழு நாள் பூஜையை அவரே செஞ்சுட்டாருங்க.
ம்.
அப்புறம் இவருக்கு வந்து சொன்னோம், இவர் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் நாங்களுமே ஐயாவுக்கும் அப்புறம் ஏசிக்கும் ஜேசிக்கும் ஏசிபிக்கும் எல்லாத்துக்கும் எழுதி கொடுத்தோம்.
ம்.
இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ அதுக்கு மேலதான் இப்போ வந்து நம்ம ஈஸ்வரன் ஆபீஸ் தேடி வந்து இன்னைக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறோம்.
இப்போ இது வரைக்கும் அவங்க உங்களை கோவிலுக்குள்ள வரக்கூடாது, வரவிடாம தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படி பண்றாங்க?
அப்படி பண்றாங்கன்னா கணக்கு வரவு செலவு சரியா கொடுக்கறது இல்லைங்க. அதை அதிகாரிகளே கேட்கறது இல்லை. அதை வந்து இண்டாமெண்ட் கண்ட்ரோல் தான் இருக்குது. ஆனா அவங்க வந்து எல்லாம் பூரா இங்கேயே வந்து யாருக்கு ஒப்படைச்சிருக்காங்களோ தெரியாது. ஆனா சிவா தான் பாக்குறது. சிவாவை நான் கேட்டேன்னா இதை கேட்கறதுக்கு நீ யாரு? அதிகாரி சொல்றா கேட்டா நான் சொல்லிக்கிறோம், பதில் சொல்லிக்கிறோம்.
சிவாங்கிறது யாருங்க?
எங்களுக்கு பூசாரி தான் எங்க
எங்களுக்கு பூசாரி தான் நான் பண்றது அப்படின்னு சொல்றாரு.
பூசாரி தான் இதெல்லாம் பண்றாரா
உனக்கு என்ன மிராஜ் இருக்குதோ அதை வேணும் போய் அதிகாரிகளை கேட்டு நீ வாங்கிட்டு வந்து உரிமையோட நீ ஆதாரத்தோட பூஜை பண்ணிட்டு போங்க. ஆனா ஆர்டர் வேணும், நாங்க ஆர்டர் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்ற சொல்றாரு.
சொல்றாரு. பூசாரி வந்து இதெல்லாம் பண்றாரு.
பண்றாரு.
இதுக்கு பின்புலம் யாராவது இருக்காங்களா?
முதல்ல சொன்னாங்க.
யாருங்க?
அதான் இந்த பையன்
அது வந்து உங்க பங்காளின்னு சொல்லிட்டீங்க.
அது பின்னாடி இருக்காங்க. அந்த கர்நாடகத்துல இருந்து வந்து ஒரு சாமியார் இருக்காருங்க. பெஜநாட்டில மடாண்டு ஒரு இருக்குங்க. மடத்து கர்நாடகத்துல இருந்து வந்து ஒரு சாமியார் இருக்காரு.
ம்.
அவர் தூண்டுதல் பணம் பலம் படிச்சாரு. அவரை வச்சுதான் இவங்க இந்த இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
இப்ப அந்த சாமியார் பின்னால யார் இருக்காங்க?
அது நம்ம தமிழ் மக்கள் பூசாரிகள் இருக்கிறாங்க.
பூசாரி தான் பூசாரி தான் இருக்காங்க.
பூசாரி தான்.
இவங்க தான் இது மேடம். இது வந்து இந்த எம்பி தேர்தல் வந்துச்சுங்களா மேடம். அப்ப இந்த அசோக ராஜேந்திர சாமி என்ன பண்ணிருக்காரு, அங்க நீங்க பர்கூர் மலையில பிஜேபி இந்து முன்னணிங்கிறதே தெரியாது நாடாளுமன்றத்துல. அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஓட்டு சேர்த்துனது இந்த அசோக ராஜேந்திர சாமி தான். அது அவங்கள வச்சுதான் இப்போ நம்ம எங்க ஊர்ல திமுக அண்ணா திமுக விட்டா அது எதுவுமே தெரியாதுங்க. ஒன்னு ரெண்டு கம்யூனிஸ்ட் வரும். இப்ப இந்த விடுதலை செஞ்சு இதுதான் நாங்க பார்க்க போறோம்.
ம்.
அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. இப்போ பாராளுமன்றத்திலிருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு பர்கூர் மலையில் வாங்கி கொடுத்தது அசோக ராஜேந்திர சாமி தான்.
ம்.
அவரு அவரை வச்சு தான் இந்த பசங்களோட எது இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கலான்ட்டு இப்போ தேவர் மலையில எங்கள் திமுக காரரு அண்ணா திமுக கார பசங்களை ஒரு இரநூறு பேர் சேர்த்துட்டு அவர் தான் அந்த கோயிலை வழி விடாம எங்களை தடுக்கிறது இவர் தான்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக கட்சியில எல்லா ஜாதியுமே சரிசமான், திமுக போகக்கூடாது அப்படின்ட்டு பேசிட்டு இருந்தவங்க இப்போ எல்லாமே எங்க எங்ககிட்ட இருந்த பசங்க அதுக்கெல்லாம் உறுப்பினர் அட்டை எல்லாம் ஆதாரம் நான் வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பசங்களுக்கு மேலே வச்சிருந்தேங்க. அவங்கள திசை திருப்பி அந்த வாத்தியார் வீரபத்ரன், அசோகராஜேந்திர சாமி, இன்னொன்று பந்தை தமிழ் வீரபத்ராங்கிற மூணு பேர் தான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பசங்களை தேவமலையிலே சேர்த்துருக்காங்க. இளைஞர் பசங்களை பூரா காலேஜ் பசங்களை இதெல்லாம் சேர்த்துருந்தது வந்து அசோக ராஜேந்திர சாமிங்கிறத பெற்றது.
இப்ப இவங்க வந்து இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் இவங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் அங்க உங்களை வந்து கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்க.
தடுக்கிறதே இதுதாங்க. ஆமாங்க.
இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் தூண்டுதல் அப்படிங்கிறப்போ அங்க யாராவது முக்கிய நபர்கள் அந்த மாதிரி யாராவது வராங்களா? ஊருக்குள்ள வந்துட்டு போறாங்களா? இல்ல யாராவது பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா?
பேச்சுவார்த்தைன்னா இந்த படிச்ச பசங்க அங்கே இருக்காங்க, அவங்களே அவங்க ஒரு குழு மாதிரி அமைச்சு என்ன என்ன நல்லா படிச்சிருக்க பசங்களை பூரா இப்போ அதை தான் இருக்காங்க.
சரி,
ஒரு மன்றம் இப்போ இப்போ அதை இந்து முன்னணின்னு ஆரம்பிச்சு விட்டுங்க.
ஒரு மன்றம் மாதிரி
இப்போ மன்றான்னு திருப்பி விட்டு இந்த பந்தேஸ்வரர் திருக்கோயில் மன்றான்னு அனுப்பி விட்டு இப்படி திசை திருப்பி திருப்பி மூணு இதாக மாற்றிட்டு இத்தனைக்கு காரணம் இந்த அசோக ராஜேந்திர சாமி தானுங்க. பிஜேபி காய் இந்த பர்கூர் மலையில ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இருந்த காரணம் வந்து நான் லிங்காயத்துக்காரே எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு மாத்திரது அசோக ராஜேந்திர சாமி தான். ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இந்த சட்ட இந்த சட்டமன்ற அது இதில் மேலே போனது அது கூட கம்மிங்க. சட்டமன்றத்தை ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு பிஜேபி ஆயிடுச்சு.
பர்கூர்ல தேவர் மலை அப்படிங்கிற பகுதியில வந்தேஸ்வரன் சுவாமி கோவிலுக்குள்ளார உங்க சமூகத்துல உங்க சமூகத்தை சேர்ந்தவங்களே உங்களை வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க. ஏ ஆமா,
இதுக்கு பின்புலமா இருக்கிறது யாரு?
இது பின்புலமா இருக்கிறது ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ்
அதாவது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறத நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
ஆர்எஸ்எஸ் எதை வச்சு சொல்றீங்க? இந்த ஆர்எஸ்எஸ்க்கு வந்து பசங்க எல்லாம் கீழே சேர்ந்துருக்காங்க, உறுப்பினராக சேர்ந்துருக்காங்க. அவங்க யார் யார் எந்தெந்த பொறுப்பு இருக்காங்கன்னு தெரியலைங்க. அவங்க பேர் மட்டும் தெரியும், என்ன பொறுப்புன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த பொறுப்புல இருக்கிறவங்க வந்து இந்த இந்த பொறுப்பு தான் உங்களுக்கு தெரியாதுங்க
இதுல சம்பந்தப்பட்டவங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க.
இருக்காங்க.
சரி, அவங்களுக்கு என்ன ஆதாயம் இதனால? உங்களை வரக்கூடாதுன்னு சொல்றதுனால அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்குதுங்க?
அவங்க என்ன ஆதாயம் கிடைக்குதுன்னாங்க, அந்த கோயிலே வருமானம் வருதுங்க.
சரி,
என்னென்ன வருமானம் வருதுங்க? இந்த பணம் வருது, மாடு கன்று, இந்த மாதிரி கோரிக்கைக்கு உண்டான பணமெல்லாம் வருது, நகை வருது.
நகை வருது.
இதெல்லாம் நாங்கள் உள்ளே விட்டோம்னா இவங்களுக்கு நாங்கள் வரவு செலவு பார்க்கணும். இதை இப்போ பார்க்கணும்.
அப்படின்னு
இந்த கோயில் பணம் நாங்களே சாப்பிடலாம், நம்மளோட விடாம வச்சிருந்தா எங்கள் சௌகரியத்தையே பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிக்கிறாங்க. இதுக்கு அந்த கோவில் பூசாரி உடந்தையா உடந்தையா இல்ல தூண்டுதலா?
ஆ கோவில் பூசாரியும் அவங்க நிர்வாகிகள் நிர்வாகம் இருக்கிறாங்க. அவங்க போனதையும் அவங்க பூசை பண்ற முறை அவங்களுக்கு இருக்குது. அவங்க எங்களுக்கு தான் எங்களுக்கு உரிமை, நாங்கள் தான் இந்து முன்னணி, எங்களுக்கு தான், நீங்களாம் பல கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லைங்கிற மாதிரி நம்மளை தடுத்து நிறுத்திட்டாங்க நிறுத்திட்டாங்க.
தடுத்து நிறுத்துறாங்க. அதாவது நாங்கெல்லாம் இந்து முன்னணியில இருக்கோம், ஆர்எஸ்எஸ்ல இருக்கோம், பிஜேபியில இருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க.
ஆ எங்களுக்கு தான், நாங்கள் தான் நாங்கள் தான் ஆர்டரே வாங்கிட்டு ஆ மே மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க.
அவங்க தூண்டுதலின் பேர்ல நடக்குதா இல்ல அவங்க உடந்தையா இருக்கிறாங்களா?
அவங்களுக்கு உணர்ந்தையா இருக்கிறாங்க. அது மேலே தூண்டுறவங்க ஆள் இருக்குங்க, ஆள் இருக்கு.
தூண்டுதலுக்கும் ஆள் இருக்காங்க. இது சம்பந்தமா எத்தனை இடத்துல நீங்க வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
எங்க நம்ம எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம். இங்கே இந்து அறநிலையத்துறை கொடுத்து ஏசி வரைக்கும் கொடுத்துருக்கீங்க. முதலமைச்சர் வரைக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த தலைமை எல்லாமே எல்லா பக்கம் கொடுத்துருக்கோம்.
இந்த ஆறு மாசத்துல நீங்க கொடுத்துருக்கீங்க,
எல்லாமே கொடுத்துருக்கோங்க. கொடுத்து ரெண்டு மாதம் ஆச்சு, நம்மளுக்கு எந்த பதிலுமே எங்குமே முதல்ல முதலமைச்சர் வரைக்கும் போய் லெட்டர் போயிருக்குதுங்க.
பதிலுமே இல்ல.
ரிட்டர்ன் அட்டை வந்திருக்குங்க.
இங்க அந்தியூர்ல யார் யாரு கொடுத்தீங்க?
அந்தியூர்ல த எல்லா பக்கமும் கொடுத்துருக்கோங்க.
எல்லா இடத்துலயும் கொடுத்துருக்கீங்க
எல்லா இடத்துக்கும் இங்கே அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினருக்கும் தெரியுங்க, கொடுத்துருக்குங்க.
கொடுத்துருக்கீங்க
எல்லா சட்டமன்ற உறுப்பினருக்கும் அந்த அந்த லோக்கல் பிரச்சனை என்னன்னு அத்தனையும் அவருக்கு தெரியும் தெரியும்.
தெரியும். என்ன சொல்றாரு?
அவர் நான் முடித்தரேன், நீங்க இருங்க, நான் முடித்தரேன், நீங்க என்ன நம்ம வழிபடுறதுக்கு விட மாட்டீங்களா நான் கேட்டோம்.
ஆஹ்
நான் பண்ணி தரேன் பண்ணி தரேன்ட்டு ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க. எதுவுமே பண்ணி கொடுத்த அளவுக்கு இல்லைங்க.
இப்ப நீங்க கடைசியா எங்க வந்திருக்கீங்க?
இப்போ கடைசியாக நாங்கள் விசிடி கிட்ட இங்க இந்த இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போனால் நமக்கு சரியா இருக்குது, கடைசியில் நம்ம இந்த விசிடி கிட்ட போனதா ஏதோ ஒரு நியாயம் கிடைக்குமா, நீதி நியாயம் கேட்டுட்டு நாங்கள் அழைச்சிட்டு இருக்கோம். விசி ஈஸ்வரன் கிட்ட இந்த வந்து இவர் பண்ணாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவரு இது அண்ணா மேலே சென்னையில் அங்கே இங்கே பேசியிருக்காரு, எல்லாம் பக்கம் போகிற சட்டம் நல்லா பேசுறாரு, கொஞ்சம் எங்களுக்கு டிவி அறிவாளி எங்களுக்கு தெரியுங்க. அதை வச்சு நாங்கள் விவிச்சப்படுத்த ஒரு நீதி கிடைக்குமான்ட்டு நாங்கள் நீதி தேடிட்டு அழைச்சிட்டு இருக்கோம்.
நீங்க இறுதியா வந்து உங்களை கோவிலுக்குள்ள விடணும், கோவில் சொத்தை அபகரிக்கிறத தட்டி கேட்கணும்னு சொல்றேன்,
தட்டி கேட்கணும். நம்ம பல கலாச்சாரம் எங்கள் முறை என்னென்ன இருந்ததோ அதை நாம் அந்த நிர்வாகத்தை அந்த முறையை நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
செஞ்சுட்டு வரோம். இது சம்பந்தமா பர்கூர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்தீங்களா?
காவல் நிலையம் ரெண்டு விஷயம் கொடுத்துங்க. மழை பயிர் போட்டு நான் சாமி இன்ஸ்பெக்டர் அது முதல்ல என்ன சொல்லிட்டாருங்க, இந்த இன்ஸ்பெக்டரை வந்து எல்லாம் நீ கோயில் விட்டா சேர்ந்துங்கன்னு அந்தியூர்ல செந்தில்குமார் இன்ஸ்பெக்டர் இருந்து அவங்ககிட்ட பேசிட்டு நீங்கள் எல்லாம் உட்கார எல்லாம் வழிபடி சாமியெல்லாம் வழிபடுங்கன்னு சொல்ல விட்டாருங்க.
பர்கூர் காவல் நிலைய ஆய்வாளர் தான் செந்தில்குமாருங்களா?
இல்லைங்க, இங்கே இங்கே அந்தியூர் அந்தியூர் இன்ஸ்பெக்டர் இவர் முதல்ல
இன்ஸ்பெக்டர்.
இவர்தான் இவர்தான் அங்க.
இவர் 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 தாங்க இவர் நியாயம் சொல்லுங்காட்டி நீ போய் எஸ்ஐ கிட்ட சொல்லிடுறோம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி நல்லா முறையை கும்பிடுங்க, முளை பயிர் போடுங்க, கொண்டு போங்கன்னு அப்படின்னு. சரி முளை பயிர் போடுறதுன்னா நீங்கள் உங்களுக்குள்ள உட்காந்து முதல்ல ஒரு நாள் நியாயம் பேசிக்கலாம்னு எஸ்ஐக்கு நான் போய் போய் சொன்னீங்க. ஒரு நாள் முக்கியமாக உட்காந்து பேசணுங்க. சரி அப்படியே கொண்டு வரணும் ரெண்டு தரப்பு நாங்கள் அங்கேயே பரம்பூர் வந்து பேசி முடிச்சுக்கலாம், முளை பயிர் கொண்டு வர மாதிரி பண்ணிக்கலாம்னு சொன்னோம் அப்படின்னு. சரி வாங்கன்னு அதை பற்றி மறுபடியும் நான் பர்கூர் போய் கேட்குங்க. என்ன சொல்லிட்டேன், சரி நான் போய் திருவிழா நாள் எஸ்ஆர்என்சியில் நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டோம், நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கோயில் போல பண்ணுறதுக்கு நீங்கள் வரணும், முளைப்பயிர் கொண்டு வரணும் அப்படின்னு. சரி அப்படின்னு தான் நீ ஆர்டர் எங்கே இருக்குதுன்னு எஸ்ஐ கேட்டோம். எஸ்ஐ எங்களுக்கு தெரியாதப்பா, நீங்கள் கோயில் கோயில் ஈயோ கேட்டுக்கீங்க அப்படிங்க. பர்கூர் எஸ்ஐ வந்து போய் நீங்கள் இந்த மாதிரி பேசும்போது ஆர்டர் காட்டுங்கன்னு நான் கேட்டோம்.
இப்ப இந்த ஆறு மாசமா நீங்க இந்த பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆறு மாசமா சொல்லுங்க.
ஆறு மாசமா இத்தனை அதிகாரிகளும் என்ன பதில் சொல்றாங்க?
ஒரு ஒரு பதில நான் போய் மனு கொடுத்துட்டு வர்றது நம்மளுக்கு பதில யாருமே இல்லை, எங்களை மிரட்ட தான் வச்சிருக்காங்க.
ஒரு பதில். இப்ப நீங்க கடைசியா இங்க விசிக
ஆபீஸுக்கு இப்பதான் இப்போ வந்திருக்கோங்க.
அவருங்க யாரை சந்திச்சிருக்கிறீங்க இங்க இருந்த?
இங்க இந்த மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன் தான் சென்றிருக்கோங்க. வடக்கு மாவட்டம்.
அவர் என்ன சொல்றாரு?
அவர் அந்த திட்டத்திலே சால்வ் பண்ணி கொடுத்துருவோம், அதிகாரி கிட்ட கொண்டு போவோம், இந்த சட்டப்பூர்வமா என்ன நடவடிக்கை அதை எடுத்து நாம் பண்ணிக்கலாம், என்ன ரூல்ஸோ அதை வச்சு நான் பண்ணிக்கலாம், உள்ளது உள்ளபடின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தான் நம்ம வந்து பேட்டி கொடுத்துருக்கோங்க. என் பேர் தொண்டையன்.